annamalai குறித்து திட்டமிட்டு அவதூறு. திமுகவின் சொம்பு தூக்கி சீப்பு செந்திலுக்கு ஆப்பு. சன் நியூஸ், கலைஞர் டிவி மீது மான நஷ்ட ஈடு வழக்கு பாய்ந்தது. அடுத்தடுத்து பறந்த அதிரடி புகார்கள். சிபிஐ களமிறக்கிவிட்ட r.n.ravi. வணக்கம் நண்பர்களே. திமுகவை பொறுத்தவரை தாங்கள் ஒரு பிரச்சனையில் சிக்கிக் கொண்டால் ஒன்று அந்த விஷயத்தை மடைமாற்றம் செய்வதற்காக ஒரு புதிய பிரச்சனையை கொண்டு வருவார்கள். அப்படி இல்லை என்றால் அந்த விஷயத்தை வேறு கட்சிகள் பக்கம் திருப்பி விடுவார்கள். இப்படித்தான் திமுகவின் அரசியல் எப்போதுமே இருந்திருக்கிறது. அந்த வகையில்தான் திருபுவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் மரண விவகாரத்தில் அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பதை விட அந்த விஷயத்தை முதல் கட்டமாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று திமுக அதி தீவிரம் காட்டியது. அதனால்தான் எதிர்க்கட்சிகள் அங்கு போராட்டம் நடத்துவதற்கு முன்பு அந்த அஜித்குமார் இறந்த அடுத்த நாளே அவரது குடும்பத்தாரை சந்தித்து திமுக அமைச்சர் பெரிய கருப்பன் மூலமாக அஜித்குமாரின் தம்பிக்கு அரசு வேலை மற்றும் இலவச பட்டா, நிதி உதவி என்று திமுக இந்த விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வர திட்டமிட்டது. அதோடு திமுக நிர்வாகிகளை அங்கு முகாமிட வைத்து மற்ற கட்சிகள் அந்த பகுதிக்கு வந்து ஆர்ப்பாட்டம், போராட்டம் என நடத்திவிடக் கூடாத வகையில் நடவடிக்கை எடுத்து வந்தார்கள். இன்னொரு பக்கம் திமுக சார்பில் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து ஓட்டு வேட்டையாடும் திட்டத்தையும் mk.stalin தொடங்கி வைத்தார். இப்படி ஒரு விஷயத்தை தொடங்கி வைத்தால் அந்த அஜித்குமார் மரண விவகாரத்தை மக்கள் மறந்து விடுவார்கள் என்பதற்காக உடனடியாக இந்த விஷயத்தை mk.stalin கையில் எடுத்தார். ஆனால் இந்த நேரத்தில் திமுகவின் சொம்பு தூக்கி ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடகங்கள் அந்த அஜித்குமார் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்த nikithaவின் பின்னணி விவகாரத்தை வெளியில் கொண்டு வருவதை விட அந்த nikithaவுக்கும் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருப்பது போன்று புகைப்படத்துடன் ஒரு செய்தியை பரப்பிவிட்டார்கள். அதாவது annamalai என்மண் என் மக்கள் பாத யாத்திரை நடத்திய போது பாஜகவின் திருவள்ளுவர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜினி என்பவர் அண்ணாமலையுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை வெளியிட்டு அந்த ராஜினியை nikitha என்று சொல்லி அண்ணாமலையுடன் nikitha தொடர்பில் இருந்து வந்துள்ளார் என்பது போன்று திமுகவின் சொம்பு தூக்கிகள் பலரும் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்தார்கள். குறிப்பாக திமுகவின் சொம்பு தூக்கியான சீப்பு செந்தில்வேல் என்ற நபர் பாஜக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜினியின் முகநூல் பக்கத்திற்கு சென்று அண்ணாமலையுடன் அவர் இருக்கும் புகைப்படத்தை டவுன்லோட் செய்து அதை சோசியல் மீடியாவில் வைரலாக்கியிருக்கிறார். அதோடு அண்ணாமலையுடன் இருப்பது ராகினி என்பது தெரிந்தும் இவரது முகச்சாயல் nikithaவுடன் சற்று ஒத்து போவதால் அதை வைத்து அண்ணாமலையுடன் இருப்பது nikitha என்பது போன்று திட்டமிட்டே ஒரு வதந்தியை பரப்பியிருந்தார்கள். அதோடு மதுரை முருகன் மாநாட்டில் தான் பங்கேற்ற போது nikitha வெளியிட்டிருந்த புகைப்படங்களையும் அத்துடன் இணைத்து வெளியிட்டார்கள். இப்படி ஒரு அவதூறு செய்தியை திமுகவின் சன் நியூஸ் மற்றும் கலைஞர் டிவியிலும் வெளியிட்டார்கள். குறிப்பாக அஜித்குமாரின் கொலை வழக்கு விசாரணையில் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு இந்த புகைப்படத்தை திமுகவின் அடிவருடிகள் அத்தனை பேருமே ட்ரெண்டிங் செய்து வந்தார்கள்.
இந்த நிலையில்தான் பாஜகவின் மாவட்ட செயலாளர் ராஜினி பொன்னேரி காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் அண்ணாமலையுடன் nikitha இருப்பது போன்று பரப்பப்பட்டு வரும் ஒரு புகைப்படத்தில் இருப்பது நான் தான். ஆனால் annamalai குறித்து அவதூறு பரப்ப வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு செயலை செய்து எனக்கும் கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளார்கள். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை களங்கப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இதை திமுகவினர் செய்துள்ளார்கள். அதனால் சீப்பு செந்தில் மட்டுமின்றி சன் டிவி, கலைஞர் டிவி நிர்வாகிகளையும் கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த புகாரில் தெரிவித்திருக்கிறார் பாஜகவின் ராஜினி. அவர் மட்டுமின்றி இன்னும் பல பாஜகவினரும் இந்த அவதூறு செய்தியை பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மேலும் பல புகார்களை பொன்னேரி காவல் நிலையத்தில் அளித்துள்ளார்கள். அதோடு அடுத்தபடியாக இந்த ஊடகங்கள் மீது மான நஷ்ட ஈடு வழக்கு தொடரப்போவதாகவும் பாஜகவின் மாவட்ட செயலாளர் ராஜினி தெரிவித்திருக்கிறார். காவல்துறையை பொறுத்தவரை திமுகவினர் குறித்து எந்த ஒரு புகாரை கொடுத்தாலும் அவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்பதனால் பொன்னேரி காவல் நிலையத்தில் தான் கொடுத்துள்ள இந்த புகாருக்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்தபடியாக நீதிமன்றத்தை நாடப்போவதாகவும் பாஜகவின் மாவட்ட செயலாளர் ராஜினி ஒரு அதிரடி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அடுத்த செய்தி, மத்திய உள்துறை அமைச்சகம் போட்ட ஆர்டர், தனது சிஷ்யரை களம் இறக்கிய r.n.ravi. Ajithkumar வழக்கில் சிபிஐயிடம் சிக்கப்போவது யார் யார்? திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் மரண விவகாரத்தில் முதலமைச்சர் mk.stalin திடீரென்று பல்டி அடித்துவிட்டார். குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அவர் சிபிசிஐடி போலீஸை தான் நாடுவார். அவர்களை வைத்துதான் விசாரணை நடத்துவார். அவர்களும் தமிழக காவல்துறையை சார்ந்தவராயிற்றே, அவர்கள் எப்படி காவல்துறையினர் தவறு செய்தால் நடவடிக்கை எடுப்பார்கள் என்றெல்லாம் நினைத்து பார்க்க மாட்டார். ஆனால் இப்போது திருபுவனம் அஜித்குமார் படுகொலை விவகாரத்தில் முதன் முதலாக சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றியிருக்கிறார் mk.stalin. இதற்கு முக்கிய காரணம் தேர்தல் நெருங்கும் நேரம் என்பதால் இந்த படுகொலையின் பின்னணியை வெளியில் கொண்டு வராமல் மூடி மறைத்தால் அதுவே தனக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடும் என்பதோடு ஏற்கனவே திமுக ஆட்சியில் மேலும் 23 பேர் லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கும் செய்தியும் வெளியாகி இன்னும் திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிடும் என்பதனால்தான் இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்திருக்கிறார் mk.stalin. அப்படி ஒப்படைத்து விட்டால் அதற்கும் தனக்கும் சம்பந்தமில்லை, தமிழக அரசு அது பின்னணியில் உள்ள எதையும் மூடி மறைக்கவில்லை என்று ஆகிவிடும் என்பதற்காகவே இதை செய்துள்ளார் ஸ்டாலின். இந்த நேரத்தில் இந்த விவகாரம் மத்திய உள்துறை அமைச்சகம் தமிழக ஆளுநர் ரவிக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துள்ளார்கள். அதாவது இந்த திருபுவனம் அஜித்குமார் காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் இதில் சம்பந்தப்பட்ட nikitha என்ற பெண்மணி திமுக ஆட்சி காலத்தில் பலருக்கு வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி இருக்கும் செய்தியும் வெளியாகி வருகிறது. அப்படி என்றால் திமுக புள்ளிகள் யார் யாரிடம் அவருக்கு தொடர்பு இருந்தது? ஒரு சாதாரண 9 சவரன் நகைக்காக ஒரு நபரை காவல்துறையினர் அடித்துக் கொள்வார்களா? இல்லை இதன் பின்னணியில் வேற ஏதோ விவகாரம் இருக்கிறதா என்பது குறித்து ஆராயுமாறு ஆளுநர் r.n.raviக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறதா. அதன் காரணமாகவே சிபிஐயில் உள்ள தனது சிஷ்யர் ஒருவர் மூலமாக இந்த மரண வழக்கின் பின்னணியை ஆராயுமாறு உத்தரவு போட்டிருக்கிறார் ஆளுநர் ரவி. அது மட்டுமின்றி அஜித்குமாரின் தாயாரை தொடர்பு கொண்ட முதலமைச்சர் mk.stalin அவரிடத்தில் சாரி கேட்டுள்ளார். இப்படி அவர் மன்னிப்பு கேட்பதால் இதன் பின்னணி ஏதோ தவறு நடந்திருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை. தமிழக காவல்துறை அவரது கட்டுப்பாட்டை மீறிவிட்டது என்றும் மத்திய உள்துறை அமைச்சகம் கருதுகிறதா. அதனால்தான் மு.க. ஸ்டாலினை மீறி இந்த விவகாரத்தில் காவல்துறைக்கு உத்தரவு போட்டது யார்? தலைமை செயலகத்திலிருந்து ஒரு IAS அதிகாரி, மதுரையிலிருந்து ஒரு ADGP அதிகாரியும் திருபுவனம் காவல்துறைக்கு உத்தரவு போட்டதாக கூறப்படுவதால் அவர்கள் எதற்காக இந்த சிறிய விஷயத்தில் இந்த அளவுக்கு அதிரடி உத்தரவு போட்டார்கள்? இந்த nikitha இதற்கு முன்பு இவர்களுடன் தொடர்பில் இருந்தவரா? வேறு எதையோ குற்றச்சாட்டை மறைப்பதற்காகத்தான் இந்த அஜித்குமாரை காவல்துறை வைத்து படுகொலை செய்து விட்டார்களா என்ற கோணத்திலும் தற்போது சிபிஐ விசாரணையை தொடங்கியிருக்கிறதா. முக்கியமாக 9 சவரன் நகைக்காக எல்லாம் ஒரு இளைஞரை அடித்துக் கொல்ல மாட்டார்கள். அப்படி என்றால் இதன் பின்னணியில் வேறு ஏதோ ஒரு சம்பவம் நடந்துள்ளது. அதை மறைப்பதற்காகத்தான் அந்த இளைஞர் தாக்கப்பட்டாரா என்ற கோணத்திலும் தற்போது சிபிஐ விசாரணை நடக்கிறது. அதனால் தமிழக ஆளுநர் தலைமையில் நடைபெறும் இந்த அஜித்குமார் கொலை வழக்கு விசாரணையில் திமுக புள்ளிகள் யாரேனும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா, இல்லை முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகள் தான் ஏதோ தவறு செய்துவிட்டு அதை திசை திருப்புவதற்காக அந்த இளைஞன் மீது தாக்குதல் நடத்தி மரணம் ஏற்பட்டு விட்டதா என்பது குறித்த தகவல்கள் அடுத்தடுத்து வெளியாகும் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படி இந்த வழக்கு மத்திய உள்துறை அமைச்சகத்தின் மூலம் தமிழக ஆளுநர் ரவி கட்டுப்பாட்டில் நடந்து கொண்டிருப்பதால் திமுக தரப்பு கலவரம் அடைந்திருக்கிறது.
ஆகஸ்ட் 17ஆம் தேதி நெல்லையில் பாஜக நடத்தப்போகும் முதல் மாநாடு. வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் இணைந்து தேர்தல் சந்திக்க தயாராகி வரும் தமிழக பாஜக மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்திய பிறகு மேலும் உற்சாகமடைந்திருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு வாக்கு வங்கி உருவாகியுள்ளது. அந்த வாக்கு வங்கி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இந்த நிலையில் தற்போது தமிழக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், வருகிற ஆகஸ்ட் 17ஆம் தேதி நெல்லையில் பாஜகவின் முதல் மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதற்கான அனைத்து பணிகளும் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது என்று அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே மதுரையை டார்கெட்டாக வைத்து முருகன் மாநாடு நடத்திய பாஜக இப்போது நெல்லையை டார்கெட்டாக வைத்து களம் இறங்கப் போகிறது. குறிப்பாக நயினார் நாகேந்திரன் சொந்த ஊர் நெல்லை என்பதோடு அங்கு அவருக்கு தனிப்பட்ட முறையிலும் செல்வாக்கு உள்ளது. அதன் காரணமாகவே தனக்கான ஆதரவை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தற்போது இந்த பாஜகவின் முதல் மாநாட்டை அவர் நெல்லையில் தொடங்கியிருப்பதாக கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.